சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் நல அறக்கட்டளை நலத்திட்ட உதவி வழங்கும் விழா. சங்ககால இலக்கிய புறநானூற்றில் கணியன் பூங்குன்றனாரின் யாதும் ஊரே யாவரும் கேளீர், அன்பே எங்கள் உலக தத்துவம். இந்த ஒற்றை வரியை உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த தமிழினத்தின் இந்திய பெருங்குடி மக்களின் பசுமை நாயகராக நமக்கு இந்த சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் ஐயா MP Nirmal, நிறுவனர் எக்ஸ்னோர் தலைவர் அவர்களே, மேகதா பட்டேல் அவர்களின் எழுத்தாளர் சமூக செயற்பாட்டாளர் அருள் அண்ணன் அவர்களே, வழக்கறிஞர் சினேகா பாலமுருகன் அவர்களே, ஆய்வாளர் ஜி7 ராமமூர்த்தி அவர்களே,
இந்திய சுதந்திரத்திற்காக ஆயுத போராட்டத்தை கையில் எடுத்து இந்தியா சுதந்திரமடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக ஒரு பெரும் போராட்ட களத்தை உருவாக்கி அதிலே இந்தியர்களை வீரர்களாக்கி துப்பாக்கி கொடுத்து அதில் முக்கியமாக தமிழர்கள் நேதாஜியின் படையிலே தமிழர்கள் பெரும்பாலானவர்கள் இருந்ததை ஐயா MP Nirmal அவர்கள் அவருக்கு அழைப்பு கொடுத்த போது நினைவுபடுத்தினார். அப்படிப்பட்ட ஆயுத போராட்டத்தை கையில் எடுத்து சுதந்திரத்திற்காக போராடிய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பெயரில் இங்கே ஒரு அறக்கட்டளை அமைத்து அந்த அறக்கட்டளை சார்பாக சுதந்திர தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் நண்பர்கள் ராகுல், கணேசன் உள்ளிட்ட அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்
அனைவருக்கும் என் அன்பான, இனிமையான, தூய்மையான, சுமையான, மற்றற்ற மகிழ்ச்சியான சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியில ரொம்ப அதிகமா நேரம் பேச விரும்பல. எனக்கு வந்து காத்துட்டு சகோதரிகள் எல்லாம் நிச்சயமாக நாமும் நடத்துவோம், நாமும் உங்களுக்கு கொடுப்போம் சொல்லி. ஏன்னா ஒரு மாபெரும் இயக்கம் எக்ஸ்னோரா கேள்விப்பட்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி ரூபாய் மிஷின்ஸ் எல்லாம் இருக்கு. ஏரி குளம்லாம் தூர் வாடுறோம், ஒரு 2000 மரம் நடுறோம். நான் செய்யல, எனக்கு அப்புறம் அந்த தலைவர்கள் செய்யறாங்க. அந்த நிறுவனம் தான். நான் பிச்சைப்பன் கல்லூரி தான் படித்தேன். இந்த வகையில நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடத்தும் நண்பர் ராகுல், மிக உண்மையா மகிழ்ச்சியா இருக்கு. இதெல்லாம் அந்த காலத்துல அது மாதிரி சுபாஷ் சந்திர போஸ் மக்கள் அறக்கட்டளை நான் ஒரு உறுப்பினராக சேர்ந்துக்கிறேன். மக்கள் சேவை மகே சேவை, அதாவது சிறப்பாக செய்யறாங்க, செயலில் ஈடுபட்டு செய்யறாங்க. அதனால ஏழைகள்லாம் சுதந்திரம் பெறணும், ஏழைகளுக்கு எல்லா வித நலனும் கிடைக்கணும். அதான் உண்மையான சுதந்திரம் என்று கூறி நல்ல வாய்ப்பை கொடுத்த நண்பர்கள் அனைவருக்கும், குறிப்பாக என் உரையை பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க.
சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் நல அறக்கட்டளை சார்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா இன்றைய தினத்திலே அன்பு தம்பி ராகுல் அவர்களுடைய தலைமையிலே கௌரி சங்கர், கணேசன், பாலு, RV Kannan, Raghu, Naresh, Murali Pandi, Santhaseelan, Dinesh அவர்களுடைய முன்னிலையிலே சிறப்பு அழைப்பாளராக மக்களுக்கெல்லாம் நன்கு தெரிந்த, தொடர்ச்சியாக மக்கள் களத்திலே ஈடுபட்டு தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட, சுற்றுச்சூழல் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளே களத்தில் நின்று ஒரு நல்ல போராளியாக போராடி கொண்டிருக்கக்கூடிய MP Nirmal ஐயா எக்ஸ்னோரா அவர்களே, தூய்மை பணியாளர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளே, காவல்துறை நண்பர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் 78வது சுதந்திர தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சங்கத்தின் சார்பாக ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை ஜெமினியின் பிரசிடென்டாக உங்கள் அனைவரின் முன்னால் அண்ணன் கணேசன் அவர்களின் அன்பு அழைப்பை ஏற்று இங்கு உங்கள் முன்னால் உரையாடுவது மிக்க மகிழ்ச்சி. 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வழங்கக்கூடிய இந்த சமூக சேவையாக சுபாஷ் சந்திர போஸ் மக்கள் நல அறக்கட்டளை நலத்திட்ட உதவி வழங்கும் விழா 110 பேருக்கு இங்கே கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். மிகச் சிறப்பான முயற்சி. இந்த முயற்சியிலே மீண்டும் மீண்டும் இந்த முயற்சி வந்து மிக சிறப்பாக நடக்க வேண்டும். அதே போல ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை ஜெமினியும் இதிலே பங்கேற்று சீரிய முறையிலே மிகவும் அதிகப்படியான நலத்திட்ட உதவிகளை செய்ய வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
நிர்மல் ஐயா அவர்களுக்கு சென்னையின் சிறந்த பசுமை நாயகர் விருது வழங்கப்படுகிறது. அறக்கட்டளை சார்பாக சுதந்திர தின சமூக சேவை விருதுகள் இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு 108 வார்டு சிறந்த குடியிருப்பு வாரிய துணை பொறியாளர் டி கண்ணன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. சுபாஷ் சந்திர போஸ் மக்கள் அறக்கட்டளை சார்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்க விழா நடைபெற இருக்கிறது.
இந்த நிகழ்ச்சியில் கலந்துகிட்டேன். தம்பி ராகுல் தலைவர். ரொம்ப சிறப்பான நிகழ்ச்சி. மாநகராட்சி துப்புரவு தொழிலாளர்களுக்கு உடை, பாதுகாப்பு உபகரணம்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்க உணவு அளிக்கிறாங்க. இதுதான் சுதந்திரம். சுதந்திரம்னா நம்ம வந்து வெள்ளைக்காரன் வாங்கின சுதந்திரம் இல்லை, ஏழ்மையில சுதந்திரம் வாங்குறோம். ஜாதி பாகுபாடுல மேல் ஜாதி கீழ் ஜாதி ஒரு ஜாதி கிடையாது, எல்லாம் ஒரே ஜாதி தான், மனித ஜாதி. அந்த பேதம் இல்லாத அந்த ஏழை மக்களுக்கு கொடுத்த நிகழ்ச்சியை அழைச்சாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. பல சுதந்திர தினம் கொண்டாடி இருக்கேன். இது போன்ற சுதந்திர தினம் நான் கொண்டாடுறதில்லை. சுபாஷ் சந்திர போஸ் என்பது உங்களுக்கு தெரியும், நம்ம நாட்டின் மிக சிறந்த தலைவர். என்னுடைய பேரே அவருடைய பேர் தான். ஆக இந்த நல்ல நிகழ்ச்சியில் கலந்துட்டேன். எல்லாரையும் வாழ்த்துறேன். எல்லாம் நம்ம நாட்டு சுதந்திரம் என்று ஏதோ வெள்ளைக்காரன் சுதந்திரம் மட்டும் இல்லை, பெண்களுக்கு சுதந்திரம் வேணும், தலித் மக்களுக்கு சுதந்திரம் வேணும், மொழி சுதந்திரம் வேணும், எல்லாமே வேணும். எல்லாம் பெறுவோம் என்று வாக்கு தரி வெள்ளம் என்று கூறிக்கொள்வோம். நன்றி.
சுதந்திர தின சமூக சேவை விருதுகள் 2024 108 சார்பாக எம் சுரேஷ்குமார் அவர்கள் துப்புரவு ஆய்வாளர் விருது வழங்கப்படுகிறது. ஜெகத் சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் நல சார்பாக மாநில பொருளாளர் மாற்றுத்திறனாளி சங்கத்தின் மாநில தலைவர், செங்கல்பட்டு மாவட்டத்தின் தலைவர் அவர்கள் இங்கு வந்திருக்கிறார். அவர்கள் குடும்பத்தோடு வந்திருக்கிறார். அவர்களுக்கு மாலை மரியாதை செய்து சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் அறக்கட்டளை சார்பாக கௌரி சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் சார்பாக ஏ ராமமூர்த்தி சார் அவர்களுக்கு, சேப்ப G7 inspector sir அவர்களுக்கு அவர் சார்பாக SI sir அவர்கள் சிறந்த மனிதநேய காவலர் விருது வழங்கப்படுகிறது.
இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நீங்க சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் அறக்கட்டளை இயக்கத்து மூலமா நிறைய உதவி பண்ணிட்டு வர்றீங்க. சுதந்திர தினத்தன்னைக்கு நீங்க இதுல பண்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டதும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நிறைய துப்புரவு பணியாளருக்காக நீங்க நலத்திட்ட உதவிகள் பண்றீங்க. அவங்க இல்லைன்னா நம்ம நாடு எப்படி இருக்கும்னு தெரியாது. அவங்க என்னதான் அவங்க சம்பளத்துக்காக வந்தாலும் அவங்க கிளீன் பண்ண முன் வரலைன்னா நாடு அவ்வளவுதான், மோசமான நிலைமைக்கு போயிடும். அவங்களும் ஒரு பங்கு நாடு தூய்மை இயக்கத்துல. இது உங்களுக்காக நீங்க முன்னிருந்து எல்லாருக்கும் நலத்திட்ட உதவி பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதுல நான் ஒரு பங்கா இருக்கிறதுல எனக்கு இது ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கு.
மிகவும் சீரும் சிறப்புமுடன் ஏற்பாடு செய்து அது செம்மையாக நடத்தி காட்டிய மக்கள் நல சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் நல அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் அன்பு இளவல் KS ராகுல் அவர்களுக்கு மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் பாலச்சந்தர் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்வார்.
இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. எல்லா மக்களும் என் உறவு, எல்லோர் மொழியும் என் பேச்சு. இசை தொடும் என் தோழே.
சுபாஷ் சந்திரபோஸ் அறக்கட்டளையின் சார்பாக இன்று 110 நபர்களுக்கு மாநகராட்சி ஊழியர்களுக்கு சேலை, வேஷ்டி சட்டை, கிளவுஸ் சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் அறக்கட்டளை சார்பாக நலத்திட்டங்கள் உதவிகள் வழங்கினோம். துப்புரவு தொழிலாளர்கள் அவங்க வந்து நம்ம புயலும் பார்க்காம வெள்ளமும் பார்க்காம அந்த ரோட்ல அந்த கழிவு நீரை எடுக்கிறாங்க அவங்க. அதனால தான் அவங்க வந்து நாங்கள் தெய்வமாக மதிக்கிறோம். சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் அறக்கட்டளை நாங்கள் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வழியில் தான் நாங்கள் போய் கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் வந்து நிறைய நிகழ்ச்சி பண்ணாலும் ஆனால் இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சி தான் எங்களுக்கு சிறப்பான நிகழ்ச்சி. ஆனால் அவங்க தான் எங்களுக்கு தெய்வம். இந்த துப்புரவு தொழிலாளர் தான் எங்களுக்கு தெய்வம். அதனால தான் நாங்கள் சுபாஷ் சந்திரபோஸ் அறக்கட்டளை சார்பாக அவங்க நலத்திட்ட உதவிகள் வழங்கினோம்.
சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் நல அறக்கட்டளை சார்பாக வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இவங்க வந்து குறிப்பா வந்து துப்புரவு பணியாளர்களுக்கு செய்யணும் அப்படின்னு நினைச்சதே பெரிய விஷயம்தான். ஏன்னா கொரோனா காலத்துல சரி எப்பவும் சரி, அவங்க மட்டும் இல்லைன்னா எந்த ஒரு பிரச்சனை, எந்த ஒரு சுகாதார சீர்கேடு ஏதாவது ஒரு நடந்தாலும் அவங்களோட பங்கு இல்லைன்னா நம்மளால எதுவும் மீறி இப்ப வந்து பண்ண முடியாது. ஏன்னா அவங்க வந்து இல்லை எங்களுக்கு உடம்பு சரியாம ஆயிடும், எங்களுக்கு ஏதாவது ஆயிடும் அப்படின்னு நினைச்சு அவங்க வீட்டுல இருந்துட்டாங்கன்னா என்ன விளைவுகளை சந்திச்சிருக்கோம்னு நினைச்சே பார்க்க முடியாது. அதனால அவங்கள தேர்ந்தெடுத்து இவங்களுக்காக நலத்திட்ட உதவிகள் பண்றதுனால இவங்களை ரொம்ப பெருமையா நினைக்கிறேன் இவங்களை குறிச்சு. அதனால வந்ததும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்து அட்வொகேட்டா இருக்கேன்.
இந்த இளைஞர்களை எப்படி பார்க்குறீங்க? இந்த நல்ல காரியம் பண்ணுறாங்களா இந்த இளைஞர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து இவங்களோட அந்த காரியத்தை எப்படி பார்க்குறீங்க?
ஆமா. இவங்க வந்து இந்த இளைஞர்கள்லாம் நல்ல காரியம் பண்றது ரொம்ப மோட்டிவேஷனா இருக்கு. நான் அதனால தான் இதுல நானும் ஒரு மெம்பரா சேரணும்ட்டு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட். இப்போ இதை இவங்கள பார்த்து இன்னும் நிறைய பேர் இந்த மாதிரி செய்யணும். அதுவும் ஆக்சுவலா இவங்க வந்து துப்புரவு தொழிலாளர்கள் கொடுக்கணும்னு சொன்னீங்கல்ல, நிறைய பேர் பார்த்தா டிசபிள் அவங்க இவங்க எல்லாருக்குமே கொடுப்பாங்க. ஆனா இவங்க வந்து இவங்களோட எய்ம் நல்லா இருக்கு. அதாவது சுத்தம் சோறு போடும், சுத்தமா இருந்தாதான் எல்லாமே நல்லா இருக்கும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சுத்தத்துக்காக இவங்க வந்து அந்த துப்புரவு தொழிலாளர்களை சூஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க நிறைய பண்ணியிருக்கிறாங்க.
நான் செங்கல்பட்டு மாவட்டம் உதவிக்கரம் மாற்றுத்திறனாளி நல்வாழ்வு சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் TS Ramesh. சுபாஷ் சந்திரபோஸ் நல்வாழ்வு அறக்கட்டளை, இந்த அறக்கட்டளை மூலமாக வந்து மக்களுடைய வாழ்க்கையில் நிறைய மறுமலர்ச்சி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா வந்து இந்த சகோதர இயக்குநர் நிர்வாக இயக்குநர் செயல்படுகின்ற சகோதரர் ராகுலும் ஒருங்கிணைப்பாளர் இருக்கின்ற கணேசன் ஐயா அவர்களையும் இந்த நேரத்தில் நான் வந்து நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அவங்க வந்து இந்த மக்களையும் இளைஞர்களையும் முடுக்கி விட்டு அந்த வந்து நம்ம மக்கள் வந்து இளைஞர்கள் நல்ல கல்வி அறிவு பெற வேண்டும், மது இல்லாத சமுதாயம் வாழ வேண்டும் என்று ரொம்ப நோக்கமாக செயல்பட்டுருக்காங்க. சிறப்பாக இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை வந்து பாராட்டுறது வார்த்தை இல்லை. ஏன்னா வந்து இந்த இளைஞர்கள் வந்து நம்ம எதிர்காலத்தில் சொத்துன்னு சொல்லி அப்துல் கலாம் சொல்லியிருக்காங்க. அந்த அவரோட கனவு கண்ட வழியில் அவரோட கனவை நிறைவேற்றுவதற்கான வழி அது அதில் ஆரம்ப கட்டமாக நான் நினைக்கிறேன்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.